மகாபரிவாலே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்துக்காக அதெல்லாம் சொல்கிறதுக்காக ஏற்படுத்தின இந்த சேனல் மூலமாக எத்தனையோ மகான்களை பற்றி பார்த்துன்னு வரோம். சேஷாத்ரி சுவாமிகள், திருப்புகழ் சுவாமிகள், இன்னும் பல சுவாமிகள்லாம் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இவா எல்லாருக்கும் முன்னோடியான நம்ம சனாதன தர்மத்தை தூக்கி நிறுத்துறவனான shanmatham ஸ்தாபகர்னு பேர் பெற்றவரான ஆதிசங்கர பகவத் பாத்திரை பற்றி பார்த்துட்டுருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே அவர் எப்படி என்னங்கிறது எல்லாருக்கும் காமிச்சு கொடுத்தவர். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு kaaladi எடுத்து வைக்கிறது கூட அது பெரிய அற்புதமாக நிகழ்ந்திருக்கு. அது படிக்க படிக்க திகட்டாத ஒரு சரித்திரம்னா அது ஆதிசங்கர பகவத் பாதரோட சரித்திரம் தான். இப்போ அவர் ரொம்ப நாள் கழித்து சிவகுருக்கும் ஆரியாம்பாளுக்கும் பிறந்தார்னு பார்த்தோம். பிறந்ததுலேருந்து அந்த குழந்தை அவ்வளோ திவ்ய தேஜஸோடு இருந்ததுன்னு பார்த்தோம். ருத்ரத்தோட அந்த நமக சங்கரன்னு அவர் சொல்லும்போது அந்த குழந்தை ஜனிச்சதுனால அந்த பேர் வச்சான்னு பார்த்தோம். அந்த குழந்தை அவ்வளோ தேஜஸோடு இருக்கும்போது வளரும்போது சுவடியாக ஆயுதமாக புஸ்தகமானு எடுத்து விளையாட்டு சாமானான்னு காமிக்கும்போது அது சுவடியை தான் எடுத்தது. அதனால் அந்த குழந்தை பெரிய ஞானமானாக தான் வருவான்னு அவ அப்பா கணிச்சா. அவரை குழந்தைய அழிச்சுட்டு போய் அந்த தேர் காமிக்கும்போது அங்கே இருக்கிற சங்கரனே தன் தோளில் இருக்கிறதாகவும் தோளில் இருக்கிற சங்கர் குழந்தை அங்கே தேரில் காட்சி கொடுத்ததாகவும் பார்க்கும்போது அவ அப்பாவுக்கு ரொம்ப மனசெல்லாம் சந்தோஷமாயிடுத்து, பூரிப்பு ஏற்பட்டது. அதே அந்த சந்தோஷம் அந்த இதோடையே அவருக்கான அந்த பூணல் போட்டு காயத்ரி உபதேசம் பண்ணுறதுக்கு அவருக்கு பாக்கியம் கிடைக்கல. ஆனால் அப்பேற்பட்ட ஆதிசங்கர அவதாரத்துக்கு காரணமாக இருந்த சிவகுரு பரமபதம் அடைஞ்சார்னு பார்த்தோம். இப்போ இந்த குழந்தைக்கு யாரோ ஒரு சொந்தக்கார அவாளு கொடுப்பேன்னு இருந்திருக்கு, அதுக்கு அந்த மந்திர உபதேசம் மாறுது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை குருகுல வாசம் தான். அந்த குருகுல வாசத்தில் அந்த குழந்தை தினம் பவதி பிக்ஷாந்தேகின்னு 7 வீட்டில் போய் அந்த பிக்ஷை எடுத்துன்னு வந்து தான் அது சாப்பிட்ற ஐதீகம். அப்போது அப்படி அந்த குழந்தை ஒரு நாளைக்கு அன்னைக்கு துவாதசி, துவாதசினா ஏகாதசி முழுக்க பட்னி இருந்து எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் இப்போ கூட சமீபத்தில் படித்தோம் இல்லையா, ஏகாதசி விரதம் இருக்கிறதோட பலன்னு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அவருக்கு ப்ரைஸ் கிடச்சிருக்கு, நோபல் ப்ரைஸ். அந்த என்ன காரணம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்க மாட்டா. இப்படி இருந்தால் நல்லதுங்கிறத சயின்டிஃபிக்காக அப்போ ப்ரூவ் பண்ணுறத அப்போ அதை வந்து இது இரு நல்லது அப்படிங்கிறதோட சொல்லியிருப்பா. அந்த மாதிரி ஏகாதசியில் முழு பட்னி இருந்துட்டு நிர்ஜல உபவாசம், மறுநாள் காலங்காலத்தால் அந்த பாரணை பண்ணுறதுக்கு அகத்திக்கீரை, சுண்டைக்காய் வத்தல், அந்த மாதிரி வயத்தை சுத்தப்படுத்துறதுக்கு உண்டான அத்தனை இதுவும் இன்றைக்கி சொல்கிறா. அந்த ஒரு நாள் உபவாசம் இருந்தோன்னா உள்ளே இருக்கிற அந்த கெட்ட செல்லெல்லாம் அழிஞ்சு போயிடும், அதோட இதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கேன்சர் இன்சருக்கெலாம் வேலையே கிடையாது அப்படின்னுலாம் சொல்கிறா இல்லையா? அந்த மாதிரி இது அப்போது வந்து என்னென்னா அந்த நிர்ஜல உபவாசம் இருந்து மறுநாள் கார்த்தால அந்த பாரணைக்கு அந்த வயத்தை சுத்தப்படுத்துறதுக்கு அகத்துக்கீரை, அகத்தை சுத்தப்படுத்துகிற கீரை இது, இதெல்லாம் தான் சாப்பிடுவாள். இப்போயும் நிறைய பேர் அனுஷ்டிக்கிறவா இருக்கா, இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு துவாதசி இந்த குழந்தை என்ன பண்ணுறது, முதல் நாள் ஏகாதசி விரதம் இருந்தால் காலங்கார்த்தால அந்த அது சொல்லுவாள், அந்த துவாதசி போகிறதுக்குள்ளார அந்த இதெல்லாம் சொல்லுவாள். அந்த மாதிரி விடிகாலத்தால் அந்த உபவாசம் இருந்தவா அனுஷ்டிக்கிறவா சாப்பிடுவா, பாரணை இருப்பாள். அந்த அயாசகன்னு அந்த ஊரில் ஒருத்தன் இருக்கான். அந்த அயாசகன் எப்படின்னா அவன் வந்து பிராமணன் தான், ஆனால் அவ்வளோ ஒரு வறுமை, கொடிய வறுமை. தனியாக ஏகாதசி உபவாசம்னு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மாதத்தில் எல்லா நாளுமே பட்னி தான். அது எப்படி தாக்கு பிடிப்பா என்ன பண்ணுவான்னே சொல்ல முடியாது. அதனால் துவாதசின்னு தனியாக வந்து கேலண்டரை பார்த்து ஏகாதசி இன்றைக்கி விரதம் இருக்கணும், நாளைக்கு துவாதசி இருக்கணும், உபவாசத்தை முடிக்கணுங்கிற எந்த ஒரு நியமமும் இல்லாத ஒரு குடும்பம். அந்த அயாசகனோட மனைவி எங்கே உள்ளே இருக்கா. இந்த குழந்தை பார்த்து வாசலில் போய் இன்றைக்கும் kaaladi யில் அந்த வீடு இருக்குது, அந்த கனகதாரை கொட்டின இடம் இருக்குது, போய் தரிசனம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். அந்த பரம ஏழையோட அந்த வீட்டு வாசலில் இந்த குழந்தை பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்கிறது. அப்படியே அந்த குரல் அப்படியே கணீர்னு இனிமையாக ஒலிக்கிறதாம். கணீர்னு இருக்குது, இனிமையாகவும் ஒலிக்கிறது. அந்த யாருடா இப்போ போய் யார் கேட்குறா, நம்ம ஆத்துல வந்து கேட்கலாலேன்னு அந்த அயாசகன் மனைவி வந்து எட்டி பார்க்குறா. எட்டி பார்த்தா இந்த திவ்ய தேஜஸோட அந்த குழந்தை இருக்கு. அழகான கழுத்தும் அந்த மழிக்கப்பட்ட அந்த முக இது பண்ண முன் தலையும் குடுமியும் அத்தனை அழகாக அந்த குழந்தைய பார்த்தாலே திவ்ய தேஜஸோடு இருக்குது. அந்த சொல்லுலேயும் அழகு இருக்குது, சொல்கிற விதத்துலேயும் அழகு இருக்குது, குரல்லையும் அழகு இருக்குது. அத்தனை தடவை கேட்குறாளே தவிர்த்து அவளால் என்ன பண்ண முடியல, வெளியில் வரவே முடியல. ஏன்னா ஒன்றுமே இல்லை. அந்த குழந்தைய போய் அந்த என்ன கொடுப்போன்னு அவளுக்கு தெரியல. அங்கே ஒன்றுமே இல்லையே, எல்லாமே தொடச்சிருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியல. அவளுக்கு அந்த சாஸ்திரத்தில் மட்டும் கொஞ்சம் நம்பிக்கை. அவள் ஆத்துக்கிற அந்த பாரணை பண்ணுறதுக்காக ஒரே ஒரு நெல்லிக்காய், அதுவும் பாதி அழுகினது, அந்த மாடாப்பறையில் கிடக்கு. அவளுக்கு ஏன் ஒன்றும் கொடுக்க முடியலையேன்னு பரிதபிப்பு.
அந்த ஒரு குழந்தை வந்து கேட்கறது அதுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கோமேன்னு இப்பயுமே தர்மத்துக்கு சொல்லுவார். நம்ம தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம். நினைக்கிறதுக்கு முன்னாடி மனசு மாறுறதுக்கு முன்னாடி கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம். இதெல்லாம் தாண்டி என்னென்னா அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் தான் ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவாள் யாருமே. நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த நினைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி தான் இப்போ அந்த அயாசகனோட மனைவி கொடுக்க முடியலையே, ஒன்றும் கொடுக்க முடியலையே அந்த குழந்தைக்கு அப்படின்னு பரிதவிக்கும் போது அவளுக்கு அந்த மாடாப்பரில் இருக்கிற நெல்லிக்கனி ஞாபகம் வருது. அதை எடுத்து என்ன பண்ணிடுறா, ஆனால் இது இப்படி அழுகி இருக்கே, இதை கொடுக்குறோமே, இது அந்த குழந்தைக்கு எந்த விதத்தில் வந்து உபயோகமாக இருக்கும், இது நம்ம போய் இப்படி கொடுக்குறோமே அப்படின்னு அவளுக்கு துக்கம் தொண்டை அடைக்கிறதாம். அந்த குழந்தை வந்து இன்னும் இருக்கா இல்லையா வாசல்லன்னு கூட அவளுக்கு தெரியல. ஏன்னா 3 தடவை அதை கேட்டுடுத்து. எட்டி பார்த்துட்டு அப்புறமா வந்து சரி தன்னால் முடியலங்கிறது இது மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே கொண்டு போய் அந்த பாத்திரத்தில் தடார்னு அப்படி போட்டுட்டு வெக்கத்தோட உள்ளே போய்ட்றா. இதுதான் போட முடியுது, இந்த குழந்தை கேட்டு ஒன்றுமே பண்ண முடியலையேங்கிற வருத்தம் இல்லையா. இப்போ ஒருத்தர் ஒன்று கேட்குறா, நமக்கு ஒரு 1000 ரூபா பணம் இருக்கா, குழந்தைக்கு ஸ்கூல் பணம் கட்டணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்குறா. இந்த ஒரு 1000 ரூபாலாம் எந்த காலம், இப்போ லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கு. அது மாதிரி கட்ட முடியலையேங்கிற வருத்தத்தில் நம்ம வந்து ஆஹா ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு 5000மாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, இந்த கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டோம்னா அந்த வருத்தத்துக்கும் ஒரு பலன் உண்டு. அதுதான் இங்கே நடந்தது. அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறான்னா, பிச்சை பாத்திரத்தில் போட்டால் கூனி குறுகிண்டு போடுறா. இது வேற ஒன்றும் பண்ண முடியலையேன்னு வருத்தத்தோட போடுறா. தன்னோட வறுமை எவ்வளோ கொடிதுங்கிறது அப்போ தான் உணர்ந்தாலும். உணர்ந்ததை உடனே மனசு ஒரே வெடிச்சு போகிற மாதிரி விம்மல் ஒன்று அவள்கிட்டேருந்து பீரிடுறது. அப்படியே உள்ளே ஓடி போயிட்டா. ஓடி போனதும் சங்கரன் அந்த நெல்லிக்கனியை பார்க்குறான். அந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல பலி அது மாதிரி அவனுக்கு அதை பார்த்ததுமே அவளோட வறுமையும் போட முடியலையேங்கிற வருத்தமும் துக்கமும் எல்லாமே அவனுக்கு புரியுறது. அதனால் அவளுக்கு முடியலேங்கிறது அவள் எவ்வளோ வருத்தத்தோடு போகிறாங்கிறது தெரிஞ்சதுமே அந்த குழந்தை என்ன செய்யறது, இவளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு அந்த குழந்தை நினைக்கிறது. போட முடியலன்னு வருத்தப்படுறா இல்லையா, அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவியை நோக்கி அவர் பாடுறார். அதான் கனகதாரா ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் தினமும் வறுமையை போக்கக்கூடிய ஸ்லோகம்னா யாரையும் கேட்கவே வேண்டாம், குரு உபதேசம் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். தினப்படி நம்ம அந்த இதை படிச்சுட்டே இருந்தாலே போதும், கனகதாரா ஸ்தோத்திரத்தை படிச்சுட்டே இருந்தாலே போதும். அவ்வளவு உண்மையான சத்தியமான வார்த்தை அது. ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது, அந்த குழந்தை அப்படியே பாடுறது, பொழியறது, பாடுறல பொழியுது, பொன்மாரி பொழிதல் தான் கண்ணதாசன் மொழிபெயர்த்து எழுதியிருப்பார். பொன்மாரி அப்படின்னு தான் அந்த கனகதாரா, தாரானா மழை, பொன்மாரி பெய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த பாடினதும் சங்கரன் பரமேஸ்வரனோட அம்சம், அவர் பாடி லக்ஷ்மி கொடுக்காம இருக்க முடியுமா? ஆனால் லக்ஷ்மி பிரத்யட்சமாகி என்ன கேட்குறா, அவளுக்கு வறுமைங்கிறது அவளாக இழுத்து விட்டுன்றது. இது நான் ஒன்றுமே செய்யறதுக்கு இல்லை, ஏன்னா போன ஜென்மத்தில் அவ்வளோ பாபம் அவள் பண்ணியிருக்கா. அதனால் ஒரு செல்வம் தங்கறதுக்கு உண்டான ஒரு ஸ்திதியே இந்த தடவை என்னை எதிர்பார்க்க முடியாது, நான் எப்படி கொடுப்பேன்னு அவள் கேட்குறா. நன்னா கவனிக்கணும். நேற்றுக்கு தான் தெய்வத்தின் குரல் ரெக்கார்ட் பண்ணும்போது பெரியவா எழுதியிருப்பா. அதில் பெரியவா சொல்லி எழுதியிருக்கிறது என்னென்னா, இந்த முப்பெரும் தொழில் செய்கிறவான்னு சொல்கிறோம் இல்லையா, பிரம்மா விஷ்ணு சிவன், இவா 3 பேருக்குமே என்ன வேலைன்னா அந்த அவளுக்கு உண்டான தொழில் மட்டும்தான் அவள் செய்வாள். உன்னோட கர்மாவை கூட்டுறதோ குறைக்கிறதோ அவனுக்கு ஒன்றும் ஆஹா பாவம்னு சொல்லிட்டு உனக்கு சம்ஹாரத்துலேருந்து சிவன் விலக்கு கொடுக்க மாட்டார். உன்னை காக்கிறதுலேருந்து விஷ்ணு வந்து அவனோட கர்மாவனா குறைச்சி அவனுக்கு நல்லது செய்வோன்னு அவரால் அதை செய்ய முடியாதான். பிரம்மாவால் பிறப்புன்னா உனக்கு இதுதான், உன்னோட என்னென்ன எழுதி பிரம்ம லிப்பிங்கிறா இல்லையா, அதை எழுதி உனக்கு அனுப்புறது தான் வேலை. அதனால் அவள் 3 பேருக்கும் நமஸ்காரம் பண்ணுறதோ பூஜை பண்ணுறதோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் குருவுக்கு வந்து உன்னோட கர்மாவை குறைக்கிறதுக்கு உண்டான சக்தி உண்டு. உன்னோட வேண்டாத்தை போக்கி உனக்கு நல்லது செய்யறதுக்கோ இல்லை அந்த கர்மாவை தான் வாங்கிண்டு உனக்கு நல்லது சொல்கிறோம் இல்லையா. நமக்கு இப்போ வியாதி ரொம்ப படுத்துறது, பெரியவா எனக்கு சேர்த்து வைக்கணும், தீர்த்து வைக்கணும், தீர்த்து வைக்கணும், நம்ம அதுக்கிட்ட அவர்கிட்ட கேட்டால் எத்தனை பேருக்கு அவர் தீர்த்து வச்சிருக்கார். அவர் சும்மா அதை வந்து இது பண்ணியிருப்பாரா? அந்த குருவால் உண்டி தான் முடியும். அதை நேற்றுக்கு தெய்வத்தை உங்கள் படிக்கும்போது அப்படி எனக்கு புரிஞ்சுது. அவளால் தான் நம்மளால் குருவை எதுக்காக நம்ம அன்றோம், குரு மூலமாக ஏன் தெய்வத்துக்கிட்ட போனோம்னா அதான் உன்னோட கர்மாவோட நீட்டி கூட்டல் கழுத்தல் எல்லாத்தையும் பண்ணி உன்னை நல்ல விதமாக தெய்வத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் அவரோட கடமை. அவரை வந்து அப்படி அவள் அதை வந்து சிறமேற்கொண்டு நமக்காக செஞ்சு தரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதை பார்க்குறோம். எவ்வளோ நல்ல விஷயம் இல்லையா? அப்போ குருவுக்கு எத்தனை நமஸ்காரம் பண்ணாதான் நமக்கு வந்து நம்ம பாவம் தொலையும்னு நீங்கள் நினைக்கிறேன். அப்படிதான் இங்கே லக்குமி என்ன கேட்குறா, நீ பாட்டுக்கு பாடுற, நீ பாடினா நான் கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்கேன், ஆனால் அவளுக்கு கிஞ்சித்தும் துளி கூட ஒரு புண்ணியம் இது அக்கௌண்ட்டில், அடுத்த ஜென்மாவில் வேணா தரேன், என்ன கேட்காதேங்கிறா. அப்பா அவர் சொன்னாராம், அவள் வந்து புண்ணியமே இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் இப்போ எனக்கு இந்த ஒன்று செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டா இல்லையா, ஒன்றும் செய்ய முடியலையே, அந்த குழந்தைக்கு ஒன்றும் போட முடியலையே அப்படின்னு அந்த மனசு தானே முக்கியம். அவள் அவ்வளோ தூரம் செஞ்சாலே அதுக்காக அந்த சுரந்த அன்பு வெள்ளத்துக்காக, அந்த கருணைக்காக, அந்த கில்ட்டி கான்ஷியஸ் இல்லையா, செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கு இல்லையா, அதுக்காக நீ செய்யலாமே அப்படின்னு அந்த இத்தனை குழந்தை, பா என்ன ஞானம், நினைக்க நினைக்க மனசு அவ்வளோ குளிர்ந்து போகும். adhisankarar vijayam மட்டும் நம்ம படித்து படித்து படித்தோம்னா நமக்கு லைஃப்பில் வந்து வேறு எதுவுமே வேண்டாம்னு தோணிப்படும். அந்த குழந்தை அப்படி சொன்னதும் அவள் மறுபேச்சு பேசலையாம். அந்த கூடுவா மூலைன்னு சொல்லுவாள், மித்தம் இருக்கும் வீடுகளில், அந்த காலத்து வீடுகளில் இந்த மூளை ரெண்டும் சேர்ற இடத்துக்கு பேர் கூடுவா மூலைன்னு பேர். அது வழியாக அப்படியே மழையாக பொழியிறா, அப்படியே சுவர்ணம்.
நல்ல வண்ணமுடைய மாசு மறுவற்ற பொன், மாசற்ற பொன், அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த அப்படியே ஸ்வர்ணம் மாறி பொழிஞ்சது. அவர் வாயிலேருந்து ஸ்வர்ணம் வந்து ஸ்வர்ணத்தை கொடுன்னு கேட்டு அவர் பாடுறார். அவருக்கு அவ்வளோ தூரம் பண்ணா. கனகதாரா ஸ்தவம் கவிதையோட பிறப்பிடமே கருணை தான், கருணை தான். அதனால் அந்த மானுட குழந்தைய அவதாரம் பண்ணி ஒவ்வொரு எந்த சுவாமியை குறித்து அவர் பாடலை, யார் அதெல்லாம் சுப்பிரமணிய புஜங்கம் படித்தா வியாதி தீரும், முருகன் அப்படியே நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அதெல்லாம் எவ்வளவு அவர் எதை எதை பாடினா என்ன பாடி வைக்கல, அவர் அத்தனை தெய்வத்தையும் நமக்காகவே பாடி கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த மாதிரி அந்த அவளுடைய அன்புக்காக பண்ண முடியலையேங்கிற கஷ்டத்துக்காக அவர் அவளுக்கு அந்த சொல் மாறி வார்த்தையால் அவர் மழை பொழியிறார். அவ சொர்ணத்தால் அப்படியே மழையாக பொழிஞ்சான்னு பார்க்குறோம். இந்த எபிசோடை எல்லாரும் கேட்டுட்டு நிறைய எல்லாருக்கும் ஸ்பான்சர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, தினம் கனகதாரா படிக்க ஆரம்பிங்கோ. எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை சூழல் அமையட்டும்னு பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். mahaperiyava லே சரணம்.